வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை மெம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. பழனிஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவையன் ஐயா திருவாயந்தருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் ஏழாவது பகுதியான அம்புலி பருவத்தில் உள்ள பாடல்களை நாம் பாராயணம் செய்துள்ளோம். அம்புலி பருவம்னா பதினெட்டாவது மாதத்தில் நிகழ்வது. இது பிள்ளையை மங்கையர்கள் இடுப்பில் வைத்துக்கொண்டு அந்த பிள்ளையோடு சந்திரனை விளையாட வரும்படி அழைக்கின்ற பருவம். இந்த பருவத்தில் மூன்று பாடல்கள். அதுல முதல் பாடல் மாகமுயர் சந்திரனி தெய்வ வாரண வனிதை மகிழும் சுசந்திரன் இவனாம் மதிசேர் மதிப்பிள்ளை நீ இவன் சிவன் மனது மகிழ் சம்மதிப்பிள்ளை நீ தேக ஒளி மீறிய குபேரன் இவன் மலைவந்து தெண்டனிட விலகு பேரன் திருமருவும் இரு கோட்டு இளம் பிறை நீ எழில் சேர்ந்து அருள் கடம்பு இறை இவன் பாகமுயர்கின்ற வெண் சசியும் நீ பொன்னாடர் பரவு பரவு சசிமருகன் இவனாம் பார்மீது புகழ்பெற்ற ஜோதி நீ இவனும் பார்மீது புகழ்பெ புகழ்பெற்ற ஜோதி நீ இவனும் பரஞ்சோதி வடிவனாகும். ஆகையால் இவனும் நீயும் சரிசமனாமே அம்புலியாடவாவே. அருள் பரவு பழனிவளர் சிவகிரியின் மருகனுடன் அம்புலி ஆடவாவே. பதம் பிரித்து படிச்சோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். மாகமுயர் சந்திரன் நீ தெய்வ வாரண வனிதை மகிழும் சுசந்திரன் இவனாம் மதிசேர் மதிப்பிள்ளை நீ இவன் சிவன் மனது மகிழ் சம்மதிப்பிள்ளை நீ தேக ஒளி மீறிய குபேரன் இவன் மலைவந்து தெண்டனிட விலகு பேரன் திருமருவும் இருகோட்டு இளம்பிறை நீ எழில் சேர்ந்து அருள் கடம்பு இறை இவன் பாகம் உயர்கின்ற வெண் சசியும் நீ பொன்னாடர் பரவு சசி மருகன் இவனாம் பார்மீது புகழ்பெற்ற ஜோதி நீ இவனும் பரஞ்சோதி வடிவனாகும். ஆகையால் இவனும் நீயும் சரிசமனாமே அம்புலியாடவாவே. அருள் பரவு பழனிவளர் சிவகிரியின் முருகனுடன் அம்புலி ஆடவாவே. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இந்த பாட்டில் பயன்படுத்துறார். மாகம்னா ஆகாயம், சுசந்திரன்னா மாசற்ற சந்திரன், குபேரன்னா சந்திரன், மலை வந்து இலகு பேரன், மலை வந்து இலகு பேரன்னு பிரிக்கணும். மலையன் அதாவது குறிஞ்சி தலைவன். பாகம்னா பக்கம், சரிசமமானம்னா ஒப்பு. இப்ப இந்த பாடலுக்கு பொருள் விளக்கம். மாகம் உயர்கின்ற சந்திரன் நீ, அதாவது ஆகாயத்தில் உயர்ந்து உள்ள சந்திரன் நீ. தெய்வ வாரண வனிதை மகிழும் சுசந்திரன் இவனாம். தெய்வ வாரண வனிதைனா ஐராவதத்தின் மகளாகிய தெய்வ யானை, தெய்வ யானை மகிழும் அழகிய சந்திரன் இவன். மதிசேர் மதிப்பிள்ளை நீ, அறிவு பொருந்திய மதிப்பிள்ளை நீ. இவன் சிவன் மனது மகிழ் சம்மதிப்பிள்ளை, இவன் சிவனுடைய மனமகிழ்கின்ற சம்மதிப்பிள்ளை. சம் மதிப்பிள்ளை, மதிப்பிள்ளைனா பிறை சந்திரன், சம்மதிப்பிள்ளைனா மனதிற்கு உகந்த குழந்தை, சிவனுடைய மனதிற்கு உகந்த குழந்தை.
நீ தேக ஒளி மீறிய குபேர், நீ உடம்பில் ஒளி மிகுந்த குபேர். இவன் மலை வந்து தெண்டனிட விலகு பேரன், இவன் மலையரசன் வந்து வணங்க விளங்கும் பேரன். திருமருவும் இரு கோட்டு இளம்பிறை நீ, நீ இரு கோடுடைய இளம்பிறை. எழில் சேர்ந்து அருள் கடம்பு இறை இவன், அதாவது இவன் அழகு பொருந்திய கடம்பு இறை, கடம்பை அணிந்துள்ள இறையவன். அடுத்தது பாகம் உயர்கின்ற வெண் சசியும் நீ, கலைகள் வளர்கின்ற வெண்மையான சசி நீ. பொன்னாடர் பரவு சசி மருகன் இவனாம், இவன் தேவர்கள் போற்றும் சசியின் மருமகன். சசினா சந்திரன், இந்திராணி. சசினா சந்திரன் அல்லது இந்திராணி. அடுத்தது பார்மீது புகழ்பெற்ற ஜோதி நீ இவனும் பரஞ்சோதி வடிவனாகும். உலகம் உலகம் மேல் புகழ்பெற்ற ஜோதி நீ, இவன் பரஞ்சோதி வடிவன். அதனால இவனும் நீயும் ஒப்பானவர்கள். ஆகையால் இவனும் நீயும் சரிசமனாமே அம்புலி ஆடவர். அதனால் இவனோடு அம்புலி ஆட வருக. அருள் பரவு, அருள் கொழிக்கின்ற பழனி வளர் சிவகிரியின் முருகனுடன் அம்புலி ஆடவாவே அப்படின்னு கூப்பிடுறான். இந்த பாட்டு அம்புலிக்கு சந்திரன், மதிப்பிள்ளை, பிறை, சசி, ஜோதி என்று பொருந்தியுள்ள பெயர்கள் முருகனுக்கும் ஒரு வகையால் அமைந்திருப்பதை கூறி இருவரையும் ஒப்பாக கூறுவது மிக அற்புதமான நயம். இது சாம உபாயம் சொல்லுவோம் தமிழ்ல. அற்புதமான நயத்தை கொண்டு வர்றார். அதனால மிக அற்புதமான, அதாவது கற்பனை நயத்தோடு இந்த பாடலை நமது பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவனி ஐயா அவர்கள் நமக்காக புனைந்துள்ளார்கள். இந்த பாடலுக்கான இசையொழித்து பழனாபுரி இறைவனின் திருப்பாதல் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். மாகம் உயர் சந்திரன் நீ தெய்வ வாரண வனிதை மகிழும் சுசந்திரன் இவனாம் மதிசேர் மதிப்பிள்ளை நீ இவன் சிவன் மனது மகிழ் சம்மதிப்பிள்ளை நீ தேக ஒளி மீறிய குபேரன் இவன் மலை வந்து தெண்டன் இட விலகு பேரன் திருமருவும் இரு கோட்டு இளம் பிறை நீ எழில் சேர்ந்து அருள் கடம்பு இறையிவன் பாகம் உயர்கின்ற வெண் சசியும் நீ பொன்னாடற் பரவு சசி மருகன் இவனாம் பார் மீது புகழ் பெற்ற ஜோதி நீ இவனும் பரஞ்சோதி வடிவன் ஆகும். ஆகையால் இவனும் நீயும் சரி சமானமே அம்புலி ஆடவாவே. அருள் பரவு பழனி வளர் சிவகிரியின் முருகனுடன் அம்புலி ஆடவாவே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபணி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் வண்ணச்சரம் தண்டபாணி சுவாமி திருவிலே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.